என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இன்றைக்கு நாங்கள் பருத்தித்துறை மெதடில் ஒரு புட்டும் இறால் உருளைக்கிழங்கு பொரியலும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தடில் தங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச மாதிரி புட்டவிப்பாங்க. இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமான முறையில் டொக் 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 சத்தம் மட்டும் டிஸ்டர்ப் இல்லாமல் சுளகு பெட்டி இல்லாமல் தான் இந்த புட்டு அவிக்க போகிறேன். பாருங்கோ எப்படி என்று சொல்லி ஒரு பேசன் மட்டும் ஒரு ஸ்க்ரேப்பரும் இருந்தால் போதும் புட்டவிக்கிறதுக்கு. இப்போ ரெண்டு சுண்டு வறுத்த அரிசி மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம். நல்லா உப்புத்தூளை மாவுக்குள்ளே சேர்ற மாதிரி கலக்குவேன். தண்ணியை கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கட்டியான பதமாக மாவை எடுப்பேன். இதுதான் மாவிൻ്റെ அந்த பதம். இந்த மாவை இப்போ நாங்கள் கையால் நல்லா சேர்த்து குழைச்சி எடுப்போம். இந்த பதத்துக்கு நாங்கள் மாவை குழைச்செடுத்தால் சரி. எங்களுக்கு ஸ்க்ரேப்பரில் நாங்கள் ஸ்க்ரேப் பண்ணிக்கல மா வந்துச்சு என்றால் சொன்னால் எங்களோட மா சரி. இதான் எங்களோட கரட் ஸ்க்ரேப்பர். இதை நாங்கள் இந்த பக்கமாக தான் வச்சு மெல்ல மெல்ல மெல்லமாக கரட் ஸ்க்ரேப் பண்ணுற மாதிரி இந்த புட்டு மாவையும் ஸ்க்ரேப் பண்ணினோமென்றால் எங்களோட புட்டு சரி.
ஒற்றை அளவான மணிமணி மாதிரி புட்டு வரும். பாருங்க, ஸ்க்ரேப் பண்ண புட்டு எப்படி இருக்கண்டு. உங்களோட கொத்துற புட்டு ஒரு புட்டு மாவா ஒரு புட்டு பெருசு சின்னனாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஒற்றை அளவான புட்டாக வரும். இப்போ நாங்கள் துருவின தேங்காய் பூவை போட்டு நல்லா கையால் குழப்புவோம். இப்போ நாங்கள் இதை அப்படியே குலுக்கி விடுவோம். மேல் கீழாக குலுக்கி விட்டால் அடியில் இருக்கிற புட்டுக்கு தேங்காய்ப்பு சேராமல் இருக்கும். இப்போ எல்லாம் ஒண்டா சேர்ந்துடும். இவ்வளவுதான் புட்டு வேலை. இதை நாங்கள் நீத்துப்பட்டியில் போட்டு அவிப்போம். பாருங்கோ இப்படி மணி மணி மாதிரியான புட்டண்டு. சரி, புட்டை நாங்கள் வச்சு போட்டு இப்போ இறாலை க்ளீன் பண்ணுவோம். இப்போ இந்த இறாலுக்கு நாங்கள் மஞ்சள் தூள், உப்புத்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு குழப்பி வைப்போம். இப்போ ஒரு அஞ்சு சின்ன உருளைக்கிழங்க அப்படியே தோலை சீவி சின்ன சின்னனா வெட்டுவோம். உங்களுக்கு விரும்பின மாதிரி ஷேப்பில் நீங்கள் உருளைக்கிழங்க வெட்டி கொள்ளலாம். இப்போ அதுக்கு நாங்கள் உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் போட்டு குழப்புவோம்.
இறாலும் நல்லா உப்பு எல்லாம் ஊறி இருக்கும். இப்போ சட்டி அடுப்பில் வச்சு ஒரு கொஞ்சம் இறாலும் ஒரு நாலஞ்சு இறாலும் போட்டு ஒரு கொஞ்சம் உருளைக்கிழங்கு இதையும் போட்டு பொரிப்போம். என்னென்னு சொன்னால் அப்போ தான் உருளைக்கிழங்குலையும் இறால் பொரியலோட வாசம் சூப்பராக போய் சேரும். இறால் உருளைக்கிழங்கை அப்படியே கிளறி விடுவோம். கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே இந்த இறால் உருளைக்கிழங்கை எடுப்போம். இப்போ நாங்கள் கடைசியாக கொஞ்சம் கருவேப்பமிலையும் போட்டு பொரிப்போம். இப்போ எங்களோட இறால் உருளைக்கிழங்கு பொரியலும் புட்டும் ரெடி. இதை உங்களோட காலமை சாப்பாட்டுக்கும் எடுக்கலாம், இரவு சாப்பாட்டுக்கும் நீங்கள் எடுக்கலாம். பாருங்க, எவ்வளவு சுவையான பார்க்குறதுக்கு அழகான ஒரு புட்டும் உருளைக்கிழங்கு இறால் பொரியலும். என்னோட இந்த மெத்தடில் நீங்களும் ஒருக்கா புட்டை வச்சு பார்த்து எப்படி என்று எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இறால் பொரியல் எல்லாரும் ஒரே மாதிரி தான் பொரிக்கிறது. ஆனால் போடுற அந்த கலவைகள் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் புட்டு அநேகமாக்களுக்கு இந்த மெத்தட் தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.
மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை.